அக்ஷய திதி அன்னைக்கு நமக்கு குபேர சம்பத்து கிடைக்கிறதுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு நெல்லிக்கனி வச்சு வழிபாடு செய்யணும். ஏன் தெரியுமா? அத்வைத்தத்திற்கே அதிபதியான ஆதிசங்கரர் ஒரு தரம் ஒரு ஏழை பெண்மணி வீட்டிற்கு பிக்ஷாந்தேகி அப்படின்னு சொல்லிட்டு பிக்ஷை எடுக்க போயிருக்காரு. அந்த ஏழை பெண்ணோட வீட்டில் எதுவுமே இல்லையா தானம் பண்ணுறதுக்கு. அந்த நேரத்தில் ஒரே ஒரு நெல்லிக்கனி மட்டும்தான் தன்னோட வீட்டில் இருந்து தான். அந்த நெல்லிக்கனியை எடுத்துகிட்டு வந்து ஆதிசங்கரர்கிட்ட, இதுதான் சுவாமி என்னோட வீட்டில் இருக்குது, இந்த ஏழை வீட்டில் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஏழை பெண் தூய மனதோட தானம் பண்ண நினைச்சா. அந்த நேரத்தில் ஆதிசங்கரர் அவங்க வீட்டில் செல்வ மழை பொழியணும்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாயாரையே நினச்சி கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி மகாலட்சுமியையே வர வச்சுட்டாராம். அப்பதான் அந்த வீட்டிற்கு வந்து நெல்லிக்கனி தங்க மழையாக பொழிஞ்சுதான். அதனால தான் மகாலட்சுமி தாயாரை வணங்கும் போது நெல்லிக்கனி வச்சு வழிபாடு செய்கிறதுன்றது ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும்.
அக்ஷய திதி அன்னைக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் பாடுவதும் நல்லது, தானம் பண்ணுறது மிக மிக
சிறப்பான நற்பலன் கொடுக்கும். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.